ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து Counseling வந்து ஒவ்வொன்றா முடிஞ்சிட்டே வருது. ஃபஸ்ட்டு வந்து ஜேஏ டைப்பஸ்ட், அதுக்கப்புறம் ஸ்டெனோ முடிஞ்சிட்டு ஃபாரஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க பாருங்கள். The list of candidate admitted for the physical standard test and endurance test for a post of என்னென்னா forest guard with driving licence சொல்லியிருக்காங்க. அது வந்து என்னைக்கு லிஸ்ட் வந்து ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா நேற்று ஃப்ரெண்ட்ஸ், எஸ்டர்டே, அதாவது வந்து நமக்கு மார்ச் ஃபோர்டீன், எனக்கு மார்ச் ஃபிஃப்டீன். ஸோ அது வந்து நமக்கு ரிலீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அந்த லிஸ்ட்டில் இருக்கவங்க தான் நெக்ஸ்ட்டு ப்ராசஸுக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி ஒரு க்ரைட்டீரியா. ஸோ அவங்க தான் வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், அந்த கிலோமீட்டர் நடக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த மெஷர்மெண்ட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் இருக்கும், இந்த டிரைவிங் டெஸ்ட்டு. ஸோ அதெல்லாம் வந்து அந்த கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அந்த லிஸ்ட்டில் இருக்க நம்பர் பார்க்கலாம். ஸோ பாருங்கள் friends, list of candidate admitted for physical standard test and endurance test for post for forest guard with driving licence அப்படின்னு கொடுத்துருக்காங்க. போஸ்ட் கோட் கொடுத்துருக்காங்க த்ரீ த்ரீ ஒன் எயிட். ஆக்சுவலாக நமக்கு சிஇ வந்துச்சு, அதுக்கப்புறம் ரீ அப்லோட் பண்ண சொல்லி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் ரீ அப்லோட், அதுக்கப்புறம் செகண்ட் லிஸ்ட், இந்த மாதிரி எல்லாமே நமக்கு முடிஞ்சு இப்போ வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், based on outcome of on screen certificate verification, the candidate whose registered number are mentioned below have been admitted provisionally to one physical standard test and endurance test in the ratio one is to three. So எல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு அவங்க வந்து ஒன் is to three ரேஷியோஸில் வந்து எடுத்து தான் அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள், the details regarding the date, time and of physical standard test and endurance test will be made available on commission's website. So individual communication will not be sent to one come candidate by post. ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்றைக்கு வந்து நமக்கு வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் இருக்கும், அந்த வாக்கிங் டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த ஸ்கில் டெஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் டெஸ்ட்டு. ஸோ அதெல்லாம் வந்து எங்கே நடக்கும், எப்படி நடக்கும் அப்படின்றது ஒன்று வந்து வெப்சைட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னா டெலகிராமில் வந்து நமக்கு எல்லா அப்டேட்ஸும் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அங்கே இருக்கும்னு சொல்கிறாங்க. பர்டிகுலராக ப பர்ஸ்னலாக யாருக்கும் போஸ்ட்டில் சென்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக தனியாக வராது. மேபி அவங்களுக்கு மெசேஜில் வரலாம் மேக்ஸிமம், ஆனால் உங்களுக்கு போஸ்ட்டில் வராது. மெயில் மெசேஜ் அந்த மாதிரி தான் வரும். இந்த Counseling கூப்பிட்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஸோ இந்த நம்பர்ஸ் தான் பார்த்துக்கோங்க. இதில் உங்கள் நம்பர்ஸ் இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. ஸோ பாருங்க, the list of candidate whose register number register number are mentioned below. So பிலோனா கீழே இருக்குது பார்த்தீங்களா.
Are not eligible to be considered to the post of forest guard with driving licence. So மேலே இருக்கிறது மட்டும்தான் அவங்க வந்து எடுத்திருக்காங்க, கீழே இருக்கிறதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அது என்ன ரீசன்னு தெரியல. மேபி ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ் வந்து எரராக இருக்கலாம், இல்லை அவங்க க்ரைட்டீரியாவுக்கு அது வந்து மீட் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ அதனால வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ யாராவது ஃபாரஸ்ட் கார்டு நான் அப்ளை பண்ணியிருந்தேன், ஸோ எனக்கு ரிஜெக்ட் ஆயிடுச்சு, ஸோ மேபி இதுதான் ரீசன் அப்படின்ற மாதிரி யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா கொஞ்சம் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே தெரிஞ்சுக்கலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இங்கே பாருங்கள், the candidate whose register number are found in above list has been admitted provisionally to one physical standard test and endurance test based on the mark obtained by them in a written examination with the reference to a rule of reservation of appointment. ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இது எப்படி நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னா, நீங்கள் வந்து மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா, அதுவும் அதுக்கப்புறம் ரிசர்வேஷன்ஸ் இருக்கும். இப்போ ஜென்ரல் டர்ன் லெவலில் எடுக்கணும், ஜென்ரல் லெவலில் எடுக்கணும், பிசி லெவலில் எடுக்கணும், பிடபிள்யூடி லெவலில் எடுக்கணும், டிடபிள்யூ இவ்வளோ எடுக்கணும்னு இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த ரிசர்வேஷன் முத கொண்டு வச்சு தான் நாங்கள் லிஸ்ட்டு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற க்ரைட்டீரியாவில் சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், the admission of an candidate to a physical standard test and endurance test is provisionally subjected to a verification and acceptance of the claims as made in the respective online application within regarding age, education qualification, experience, அப்புறம் communal category, differently abled categories, P S T M status, அதுக்கப்புறம் physical measurement etcetera. If any of an candidate claims are to be follow incorrect, their online application will be rejected, their provisional admission will be cancelled and they not attempt to one next stage of selection. So அதான் சொல்கிறாங்க, எந்த மாதிரிலாம் அவங்க வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த கைட்டு ஆக்சுவலாக உங்களோட பிஎஸ்டிஎம் இருக்கா, அவங்க என்ன கேட்டகரியில் வருவாங்க, அவங்க என்ன நம்ம கொடுத்துற மெஷர்மெண்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், அது நமக்கு வந்து தப்பாக பண்ணுறது இந்த ரீ அப்லோடிங் ரீ அப்லோடிங் வருது பார்த்தீங்களா, அது இதை வச்சு தான் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, the candidates who have been admitted provisionally to one physical standard test and endurance test are hereby advised to attain the physical standard test and endurance test without fail. பாருங்க, without fail. Only those who qualify in the physical standard test and endurance test will be considered for next stage of selection. First வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஃபிட்னஸ் வந்து இது பண்ணுவாங்க, அதாவது ஹைட் மெஷர்மெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து செஸ்ட் மெஷர்மெண்ட், ஸோ அதெல்லாம் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து வாக்கிங் அப்படின்றது ஒன்று இருக்கும் தெரியுமா. ஸோ மேல் அப்படின்னா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் நடக்கணும், ஃபீமேல் அப்படின்னா சிக்ஸ்டீன் கிலோமீட்டர்ஸ் நடக்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதை நீங்கள் வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும். பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு டிரைவிங் டெஸ்ட்டும் வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணாதான் வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போக முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து வந்து நமக்கு வந்து ஹைட் மெஷர்மெண்ட்டும் செஸ்ட் மெஷர்மெண்ட் மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து ஃபைவ் வந்து ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுப்பாங்க. ஹைட்டுமே வந்து மேக்ஸிமம் வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் சென்டிமீட்டர் நினைக்கிறேன் நான் மென்னுக்கு. உமனுக்கு வந்து one fifty I think so அந்த ரேஞ்சில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப பேனிக் ஆகிக்க வேண்டாம். மேபி வந்து ஒன் ஆர் டூ சென்டிமீட்டர்ஸ் வந்து நம்ம கம்மியாக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா அக்யூரேட்டாக சில பேருக்கு தெரியாது. அவங்க ஒன் சிக்ஸ்டி ஃபோர் கூட இருப்பாங்க ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு. ஸோ அந்த ஒன் சென்டிமீட்டரில் வந்து மேக்ஸிமம் வந்து ரிஜெக்ட் பண்ண சான்சஸ் கிடையாது. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் பார்க்க நார்மல் ஹைட்டில் இருக்கீங்களான்றதை பாருங்கள், ரொம்ப வந்து ஷார்ட்டாக இல்லாமல். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து நியர்லி ஒரு ஃபைவ் ஃபோர் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் சென்டிமீட்டர்னா ஃபைவ் ஃபோர் இருக்கணும். ஸோ நீங்கள் ஃபைவ் டூ ஃபைவ் த்ரீ அந்த மாதிரிலாம் இருந்தாலுமே ஸோ நீங்கள் வந்து பேனிக் ஆகிக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா வந்து மேக்ஸிமம் அந்த ஒரு சென்டிமீட்டரில் வந்து பெருசாக இஷ்யூஸ் இருக்காது. அந்த மேக்ஸிமம் நீங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் நீங்கள் பண்ணணும். டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வந்து ஃபோர் ஹவர்ஸில் கலெக்ட் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்றது வந்து நிறைய பேர் ஈஸி அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் பட் அது வந்து வாக்கிங் போய் கொஞ்சம் பழகுனா தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா வந்து ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு நடக்கலாம், ஈஸியாக நடக்கலாம். ஆனால் பட் கண்டினியூஸாக ஃபோர் ஹவர்ஸ் நடக்கணும் அப்படின்றது வந்து கொஞ்சம் இதுதான். ஸோ அதனால தான் நான் வந்து ஜான்வரி Counseling ஸ்டார்ட் பண்ணும்போது சொல்லியிருப்பேன், நீங்கள் ஜேஏ மட்டும் தான் இருப்பீங்க, டைப்பிஸ்ட் Counseling இல்லை ஸ்டெனோ இல்லை அப்படின்னா நீங்கள் கம்மியாக இருக்கீங்க, டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபாரஸ்ட்டுக்கு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிருங்கன்னு நான் சொன்னதுக்கு ரீசன் இதுதான். ஸோ இப்பயும் ஃபோர் நடக்கலாம், ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்றது வந்து நடக்கலாம். அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி டைம் வந்து மேனேஜ் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் அப்படின்னா ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஒவ்வொரு ஹவராக பிரிச்சுக்கணும். எக்ஸாம்பிள் வந்து first hour, second hour, third hour, fourth ஹவர்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம ரொம்ப பிரிஸ்காக இருப்போம். ஸோ அப்போதைக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து நீங்கள் வாக் பண்ணலாம். ஸோ மேபி நீங்கள் நியர்லி வந்து ஒரு எயிட் கிலோமீட்டர்ஸ் அந்த மாதிரி ஃபினிஷ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நம்ம போக போக வந்து இந்த ஃபோர்த்து கிலோமீட்டர் ஃபோர்த் ஹவர்ஸ்லலாம் வந்து நம்ம ரொம்ப டயர்ட் ஆயிரும். ஏன்னா கண்டினியூஸாக நடக்கும்போது ஸோ அது ஒரு டயர்ட்னஸ் அப்படின்றது நேச்சராக எல்லாருக்குமே இருக்கிறது தான். ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் இப்போவும் டைம் இருக்குது. ஏன்னா வந்து அவங்க இன்னும் டேட் சொல்லலை. ஸோ மேபி வந்து ஒன் வீக்கில் வரலாம், மேபி வந்து டென் டேஸில் வரலாம். ஸோ எப்படின்னு தெரியல. ஸோ அதனால் நீங்கள் அது வரைக்குமே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லியுமே ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம இது பண்ணலாம். அண்ட் then அதே மாதிரி அவங்க கையிலேயே எதுவுமே சொல்லலை, நீங்கள் வந்து ஷூஸ் போட்டிருக்கணும், ஸ்லிப்பர்ஸ் போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நீங்கள் உங்கள் கம்ஃபர்டபுளுக்கு நீங்கள் இது பண்ணுங்கள். சில பேர் ஷூ போட்டு வாக் பண்ணுவாங்க, சில பேர் ஸ்லிப்பர் போட்டு வாக் பண்ணுவாங்க, சில பேர் வந்து வெறும் கால்லேயே நடப்பாங்க. ஏன்னா அது அவங்கவுங்களோட பழக்கங்கள் வச்சு தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து எதில் ஒரு ஃபார்மேட்டில் இருக்கீங்க அப்படின்றத நீங்கள் இது பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வந்து அந்த ஃபிட்னஸ் முடிச்சுட்டு அந்த வாக்கிங் டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணால் தான் எலிஜிபிள் அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதனால் வாக்கிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா. ஏன்னா நீங்கள் எவ்வளோ தான் கொஷின் போட்டிருந்தாலும் நீங்கள் வாக்கிங் டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணலை அப்படின்னா அவங்க நம்மளை எடுத்துக்க மாட்டாங்க. அது ஒரு மெயின் க்ரைட்டீரியா. செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா ஃபோர் ஹவர்ஸில் வந்து கம்ப்ளீட் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ நீங்கள் த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, ஒருத்தவங்க த்ரீ ஹவர்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் மினிட்ஸில் கம்ப்ளீட் பண்ணுறாங்கன்றதுக்காக நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்களோட க்ரைட்டீரியா என்னென்னா ஃபோர் ஃபோர் ஹவர்ஸில் பண்ணணும். மேக்ஸிமம் நீங்கள் ஒரு த்ரீ ஃபிஃப்டிக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி வாங்க.
உமன் நீங்களும் அப்படி தான். ஏன்னா சிக்ஸ்டீன் கிலோமீட்டர்ஸ் அப்படின்றது வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கு சிக்ஸ்டீன் வந்து கம்மி தான். ஸோ பட் இருந்தாலுமே வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டு இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து உங்களுடைய எஃபிஷியன்சி வந்து நீங்கள் எட்டியிருப்பீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஸோ ஏன்னா அவங்கவுங்களுக்கு தெரியும் அவங்க லிமிட் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் வந்து அவங்களே வந்து வாட்டர் அதெல்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ மேக்ஸிமம் வந்து வாட்டரோட நீங்கள் குளுக்கோஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். ஏன் அப்படின்னா நீங்கள் ரன்னிங்கே பண்ணும்போதே சொல்லுவாங்க குளுக்கோஸ் எடுத்துக்க சொல்லுவாங்க. இப்போ வெயிட் லாஸ்க்கே நீங்கள் பண்ணுறீங்க, இப்போ ஸ்போர்ட்ஸுக்கு ஏதாவது போகிறாங்க அப்படின்னா வெயிட் லாஸ்க்கே வந்து கொஞ்சம் இன்ஸ்டெண்ட்டாக வெயிட் லாஸ் பண்ணோம் அப்படின்னா வாயில் சுகர் போட்டுட்டு தான் ஓட சொல்லுவாங்க. அந்த எனர்ஜியும் ஃபுல்லாக இருக்கணும், இல்லாட்டி குளுக்கோஸ் போட்டுட்டு தான் ஓட சொல்லுவாங்க ரன்னிங். அது ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் ஓடி பண்ணி அந்த வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ அப்படின்றனால நீங்கள் குளுக்கோஸ் எடுத்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் இன்ஸ்டன்ட் வந்து இருக்கும், நமக்கு எனர்ஜி வர மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்து மெஷர்மெண்ட்ஸில் வந்து பெருசாக நமக்கு வந்து ரிஜெக்ஷன்ஸ் பண்ண மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு நீங்கள் இந்த வாக்கிங் பண்ணுறதா டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் மென்னும் சிக்ஸ்டீன் கிலோமீட்டர்ஸ் உமன் அந்த பண்ணுறீங்க பார்த்தீங்களா. ஸோ ஏன்னா உமனுக்குங்கும்போது ஆவரேஜாக வந்து ஃபோர் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் நடந்தாலே போதும் நமக்கு ஃபோர் ஹவர்ஸில். ஆனால் பட் மென்னாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா கொஞ்சம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் அப்படிங்கும்போது நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா வந்து நடக்கலாம். ஆனால் ஏன் அப்படின்னா வந்து நான் ஒரு ட்ரெக்கிங் போயிருக்கேன். நான் வந்து த்ரீ ஹவர்ஸில் வந்து செவன்டீன் கிலோமீட்டர்ஸ் வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படிங்கும்போது பட்டு அது ஏரியாவை பொறுத்து, ஏன்னா அப்போதைக்கு ஹீட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதனால் நீங்கள் கொஞ்சம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா practice makes a man perfect தான். நீங்கள் வந்து கண்டிப்பாக நல்லா ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும்ப்பா, போத் மென் அண்ட் உமன். ஏன் அப்படின்னா நமக்கு வேக்கன்சிஸ் வந்து ஒன் செவன்ட்டி சிக்ஸ் வேக்கன்சிஸ் இருக்குது. அதே மாதிரி எஸ்பெஷலி உமன் வந்து நீங்கள் இது கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டிரைவிங்க்கு வந்து இருக்கனால மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் வந்து காம்படிஷன்ஸ் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த வாக்கிங் முடிச்சுட்டு டிரைவிங் சக்ஸஸாக பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கு ரொம்ப செக்யூரிட்டி அதிகம் இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து மேக்ஸிமம் வந்து ரொம்ப டிரைவிங் லைசன்ஸ் அப்படின்றனால உமனுக்கு வந்து ரொம்ப வந்து காம்படிஷன் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எல்லா கம்யூனல்லையுமே இருக்குது உமனுக்குன்னு சொல்லி செவன் வேக்கன்சிஸ் இருக்குது. எம்பிசியில், பிசிஎம்ல ஒரு வேக்கன்சிஸ் இருக்குது, பிசிலையும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனலையும் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஜாப் போகலாம்ப்பா. ஸோ வந்து ஃபாரஸ்ட்டில் அந்த வேக்கன்சிஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வேணால் நான் நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. அதே மாதிரி வந்து நான் நடக்கிறது அப்படின்றதும் அவங்க சொல்கிற அந்த ஏரியா பர்டிகுலர் ஏரியாஸாக நடக்கும். ஆக்சுவலாக வந்து வண்டலூர் அங் அங்கே நடக்கும்னு நினைக்கிறேன் அதிகமாக. அதான் நான் போய் சொன்னேன். டிரைவிங்குமே அப்படி தான், அவங்க சொல்கிற அந்த வெஹிக்கலில் அவங்க சொல்கிற அந்த பிளேஸில் தான் நம்ம ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு மட்டும் நம்ம ரெடி ஆகிக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வாக்கிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டிரைவிங் பற்றி பாருங்கள். ஏன்னா வாக்கிங் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ தான் நம்ம ஸ்கோர் பண்ணியிருந்தாலுமே மார்க்கு நம்ம வந்து வாக்கிங் கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படின்னா நம்ம எடுத்துக்க மாட்டாங்க. அண்ட் அதே மாதிரி வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து நீங்கள் இருங்க. கம்ஃபர்டபுள் ட்ரெஸ் அந்த மாதிரி சொல் உங்களுக்குன்னு தெரியும்ல. ஸோ அந்த மாதிரி எதுவுமே வெயிட்டும் இல்லாமல் நடந்து கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக வந்து யாரையுமே பார்த்து பேனிக் ஆகாதீங்க. ஏன்னா சில பேர் முடியலன்னு சொல்லிட்டு டக்குன்னு உட்காருவாங்க. இல்லை திடீர்னு மயங்கி விழுகிற மாதிரி கூட விழுகலாம். ஏன் அப்படின்னா அதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டில் பார்த்துக்கோங்க. ஸோ யா அதெல்லாம் வந்து சேஃப்டி மெஷர்மெண்ட்ஸ் அவங்க வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் யாரை பார்த்து பேனிக் ஆகாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு சர்டன் லிமிட் இருக்கும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். முடியல அப்படின்னா ரெஸ்ட் எடுத்துகிட்டு டக்குன்னு அடுத்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கப்பா. ஆக்சுவலாக வந்து எதுக்கு இந்த மாதிரி வந்து டிரைவிங் இதுவும் தனியாக வைக்கிறாங்க அப்படின்னா, இது ஃபஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ வந்து போத் மேல் அண்ட் ஃபீமேல் தான் எலிஜிபிள்னு சொல்லிட்டு இப்போ ஃபீமேல்ஸ் வந்து போயிருக்கோம். போயிட்டு சப்போஸ் வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஜீப் அந்த கார் அதை ஓட்ட தெரியல சரியாமே சப்போஸ் வந்து அவங்க போயிட்டாங்க அப்படின்னா அது வந்து அங்கே ஒரு இஷ்யூ ஆகும். அப்போதைக்கு வந்து அந்த இடத்துல வந்து அவங்க ஒரு புதுசாக ஒருத்தவங்க, ஏன்னா இது இப்போ அவங்க ஜாப் எடுத்ததுக்கப்புறம் அவங்கள வந்து இதுக்காக வந்து வேலையை விட்டு தூக்க முடியாது. ஸோ அதனால் வந்து பெர்மனெண்ட்டாக இல்லாட்டி கூட டெம்பரவரியாக ஒருத்தவங்களுக்கு வந்து ஜாப் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஓட்டுறதுக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்களுக்கு வந்து சில டைம் கூட கொடுக்கலாம். நீங்கள் வந்து இப்போ எப்படி சிஓஏ முடிக்கணும் டூ இயர்ஸில் கற்றுக்கோங்கன்ற மாதிரி ஒன் இயரில் கற்றுக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒன் இயர் வந்து வேறு யாரையாவது வந்து அலோவன்ஸ் கூட வச்சு நாங்கள் வந்து பண்ணலாம். ஸோ அப்படிலாம் இல்லாமல் இருக்கிறது தான் இப்போ வந்து ஓகே நம்ம எடுக்கும்போதே அவங்களுக்கு வந்து சர்டன் எலிஜிபிலிட்டி இருக்கா அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணலான்றதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டாக வச்சு நம்மளை வந்து ஃபில்ட்ரு பண்ணுறாங்க. அப்புறம் நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், நம்ம வந்து ரன்னிங் பண்ணி கம்ப்ளீட் பண்ணலாமான்ற மாதிரிலாம் தோணும். ஆனால் பட் அவங்க வாக்கிங் இதுதான் சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே ரன்னிங் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது எனக்கு தெரிஞ்சு. ஸோ வாக்கிங் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஃபாஸ்ட்டாக வாக் பண்ணாலே வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து முடிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மேக்ஸிமம் வந்து ஆப்சன்டீஸ் எனக்கு தெரிஞ்சு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா வந்து ஜேஏல போயிருப்பாங்க, டைப்பர்ஸ்லேயும் போயிருப்பாங்க. அண்ட் then uniform கேடர் அப்படின்றனால வந்து சில பேர் வந்து அவாய்ட் பண்ணலாம். அண்ட் then இந்த இப்போதைக்கு சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும், அந்த அந்த டயத்தில் என்னால் வர முடியாதுன்றவங்க சில பேர் இருப்பாங்க. ஸோ அதனால சில ஆப்சன்டீஸ் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் வந்து கரெக்டாக ஓகே அப்படின்ற மாதிரி நீங்கள் ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜாப் வந்து போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.